அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகனை நாம் எப்படியெல்லாம் வழிபட்டால் நம்மளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்களை பெறலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. அதாவது ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனை இருக்கும், தீராத கடன் பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறவங்க திருச்செந்தூர் முருகப்பெருமானை இப்படி வழிபட்டாங்க அப்படின்னா போதும்னு சொல்கிறாங்க. அதாவது 27 செவ்வாய்க்கிழமைகள் காலையில் 6 மணியில இருந்து 7 மணிக்குள்ளே இந்த வழிபாட்டு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் திருச்செந்தூர் முருகப்பெருமானால் தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சாதாரணமாக சொல்வது கிடையாது. அனுபவ ரீதியாக நிறைய பக்தர்கள் செய்து பார்த்து கடன் பிரச்சனையில் இருந்து மீண்டு வந்தவர்கள் சொன்ன கருத்தாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்தது தான். அதில் குறிப்பிட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம், இந்த 27 செவ்வாய்க்கிழமைகள் இப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கக்கூடிய நீங்கள் சமீபத்தில் திருச்செந்தூருக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அல்லது அறுபடை வீடுகளில் நான் இன்னும் திருச்செந்தூர் போனதே இல்லை, அல்லது நான் இந்த ஒரு கோவிலுக்கு இன்னும் அந்த முருகன் என்னை அழைக்கவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட் பாக்ஸ் ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை பதிவிட்டுட்டு நீங்கள் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் மனசில் ஒரு வேண்டுதல் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட சொல்லணும் அப்படின்னா இந்த ஒரு நிமிடம் முருகப்பெருமானை முழுமையாக மனதில் நினைத்து உங்களுடைய வேண்டுதலை வச்சுக்கொள்ளுங்க. கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகப்பெருமான் அனைவருக்கும் நன்மையே கொடுப்பாரு. இந்த வீடியோவில் இன்னும் நிறைய விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள், பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் என்னால் தீர்க்கவே முடியல, எனக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கணும், ஒரு பரிகாரம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. அவர்கள் ஒவ்வொருவருக்கும் சரியான முறையில் சரியான பரிகாரங்களை சொல்லி அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு விஷயங்களை ஏற்படுத்துகிறாங்க. அந்த வகையில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்கள். நாம் இப்போது திருச்செந்தூர் முருகப்பெருமான கடன் தீரை எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோங்க. இதில் குறிப்பிட்டு செவ்வாய்க்கிழமை நாளில் நாம் என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வீட்டு பூஜை அறையில் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய உருவப்படத்தை வச்சு வழிபாடு செய்யணும். அந்த உருவப்படத்திற்கு செவ்வரளி பூக்கள் அவசியமாக சூட்டணுங்க. அதே போல் உங்களுடைய கையாலேயே இந்த பூக்களை கட்டி செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகப்பெருமானுக்கு மாலையாக அணிவித்து வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நிறைய பேர் வீடுகளில் பொதுவான முருகப்பெருமானுடைய படம் இருக்கும். ஆனால் திருச்செந்தூர் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு வைத்து வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க.
இதோட ஒரு மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்து வழிபட்டுக்கோங்க. கண்டிப்பாக அந்த முருகப்பெருமான் நம்மளுடைய கடன் பிரச்சனையை தீர்ப்பார். அதாவது நிறைய பேருக்கு கடன் வாங்கும்போது அந்த கஷ்டம் அப்படிங்கிறது தெரியறதில்ல. ஆனால் கடன் வாங்கினதுக்கப்புறம் அதை எப்படி அடைக்கிறது, அந்த கடன் குறைந்தா கூட பரவாயில்ல, ஆனால் மேலும் மேலும் அதிகரிச்சுட்டே இருக்குது, என்னால் அதிலிருந்து மீண்டு வரவே முடியல அப்படின்னு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் நிறைய பேர் அதை யோசிச்சிருக்கலாம். அப்படி நினைக்கிறவங்க இது போல் முருகப்பெருமானை வேண்டி செவ்வரளி பூ சூட்டி கடன் தீர வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனையை திருச்செந்தூர் முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். முடிந்த வரைக்கும் திருச்செந்தூருக்கு நான் இன்னும் போனதே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வாழ்க்கையில் ஒரு முறையாவது நாம் போக வேண்டிய ஒரு கோவிலாக இந்த கோவில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை சென்று வழிபட்டுட்டு வாங்க. விடாமல் 27 செவ்வாய்க்கிழமையும் நாம் இந்த வழிபாட்டை செய்யும்போது கடன்கள் அனைத்தையும் விலக்கி நம்மளுடைய வாழ்க்கையை நிம்மதிமயமாக மாற்றுகிறார் திருச்செந்தூர் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை பெண்களால் சில சமயம் இந்த ஒரு வழிபாட்டை செய்ய முடியாமல் போகுது அப்படின்னா குடும்பத்தில் வேறு யாரையாவது வைத்து கூட வழிபாடு செய்யலாங்க. அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. அதே போல் திருச்செந்தூருக்கே சென்று அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்குவது அபார சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். முடிந்த வரைக்கும் அங்கே சென்று வழிபட்டு வருவதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்க. அதே போல் திரு ஆவினன்குடியில் வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுவதாலும் கடன் தொல்லைகள் நீங்கும் அப்படின்னும், எதையும் நம்பிக்கையோடு செய்யும்போது அதனுடைய பலன்கள் உங்களுக்கு இரட்டிப்பாகும் அப்படின்னும் நம்ம முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் திருச்செந்தூர் முருகப்பெருமானும் பழனி முருகனையும் நீங்கள் வேண்டி வந்தீங்க அப்படின்னாலே போதும், கடன் பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு நீங்கள் திருச்செந்தூர் போகிறீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் ஒரு அதிசயமான விஷயங்கள் நிறைய இருந்தாலும் இப்போ உங்களுக்கு சுவாரஸ்யமான ஒரு விஷயமும் சொல்ல போகிறேன். அதாவது கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு சுனாமி அப்படிங்கிற ஒரு பெரும் ஒரு விஷயம் நம்ம உலகத்தில் நடந்துச்சு. பெரும் பாதிப்பை அது ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். தமிழகத்தினுடைய கடற்கரை மாவட்டங்கள் அனைத்தையும் அது ஆர்ப்பரித்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் திருச்செந்தூரில் மட்டும் ஒரு அதிசயம் அந்த இடத்துல நடந்திருக்கு. அதாவது கடலை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலை மட்டும் சுனாமியால் எதுவுமே செய்ய முடியவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்காகத்தான் கடல் காத்த கந்தன் அப்படின்னு முருகப்பெருமானுக்கு இன்னொரு பெயரும் இருக்குங்க. எல்லா இடங்கள்லையும் கடல் அலை சீறிக்கொண்டு இருந்த நேரத்தில் திருச்செந்தூரில் மட்டும் கடல் 200 மீட்டர் தூரத்திற்கு உள்வாங்கியது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் மட்டும் உள்வாங்கி சென்றதன் காரணத்தை நிறைய பேர் அதை ஆராய்ந்து பார்த்துருக்காங்க. அதோடு திருச்செந்தூர் திருப்புகழில் இடம்பெற்ற பாடல் வரிகளையே அதற்கு உதாரணமாக சொல்கிறாங்க. சூரபத்மன் மலை போன்ற மாமரமாக கடலுக்கடியில் மறைகிறாரு. அப்போது முருகப்பெருமான் கடல் நீர் பயந்து முருகப்பெருமானுக்கு பயந்து பதுங்கி ஓடும்படியாக வடிவேலை எறிந்து மாமரமாக இருக்கக்கூடிய சூரனை இரு கூறாக்கி ஒன்றை சேவலாகவும் மற்றொன்றை மயிலாகவும் மாற்றினாராம். இது அந்த பாடலின் வரிகளில் நமக்கு இடம்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். முருகனுக்கு பயந்து கடல் அலைகள் பயந்து பதுங்கி நின்றது என்று பக்தர்கள் இன்னைக்கும் பூரித்து தான் போகிறாங்க. இதனாலேயே திருச்செந்தூர் முருகனை கடல் காத்த கந்தன் அப்படின்னு நாம் அழைக்கிறோம். இந்த அதிசயம் வாய்ந்த திருச்செந்தூருக்கு சென்று வரும்போது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பெரும் பேறு நிறைய விஷயங்கள் இருக்குது. குறிப்பிட்டு அதில் கடன் பிரச்சனை தீர, தொழிலில் முன்னேற, வருமானம் அதிகரிக்க, இழந்த செல்வங்களை மீண்டும் மீட்டெடுக்க திருச்செந்தூர் முருகப்பெருமானை நாடி சென்றாலே அத்தனை இன்னல்களும் விலகும் என்பதுதான் நம்பிக்கையாக இருந்து வருது. அந்த வகையில் தான் கடன் தீர வேண்டும் என்றால் திருச்செந்தூர் முருகப்பெருமானை நாம் 27 செவ்வாய்க்கிழமைகள் காலை 6 மணியிலிருந்து மாலை 7 மணிக்குள்ளே நாம் இது போன்ற ஒரு வழிபாடு, அதாவது நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா, முருகப்பெருமானுடைய உருவப்படத்தை பூஜை அறையில் வைத்து செவ்வரளி பூக்களை நம்மளுடைய கையாலேயே கட்டி சூட்டி ஒரு மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி ஓம் சரவண பவ மந்திரத்தை 108 முறை சொல்லி கடன் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டால் போதும், அந்த முருகப்பெருமான் எப்போதும் நம்மோடு இருப்பார் என்பதற்கான ஒரு அரிய தகவலாக தான் இந்த தகவலை சொல்கிறாங்க. குறிப்பிட்டு நமக்கு நிறைய கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நாம் என்ன செய்வோம், முருகப்பெருமானுக்காக வேண்டிக் கொண்டு நம்ம கையில் இருக்கக்கூடிய காசை நாம் முடிந்து வைத்து கொள்ளலாம். அதாவது இப்போ நீங்கள் வந்து திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னா, அங்கே போய் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்தோம். அப்படி என்னால் திருச்செந்தூருக்கு போக முடியல, நான் அந்த சூழ்நிலையில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சிறு முடிச்சாக ஒரு நாணயத்தை கூட கட்டி வச்சுருந்து அதை கூட எடுத்துகிட்டு நம்ம முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று அந்த காணிக்கையை கொடுக்கலாம். இதுவும் மிகப்பெரிய நன்மை தான். நம்மளுடைய மனதில் எப்போதுமே தூய்மையான எண்ணங்களை வைத்துக்கொண்டு முருகப்பெருமானை அழைத்து வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அவை அனைத்தும் நிறைவேறும் என்பதில் எந்த விதமான ஒரு கவலையும் கிடையாது. குறிப்பிட்டு திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடும்போது நமக்கு இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களையும் நீக்கக்கூடியவர் அப்படின்னு தாங்க சொல்லணும். எப்படிப்பட்ட கஷ்டங்கள் தோஷங்கள் இருந்தாலும் கடற்கரையில் நாம் அந்த தண்ணியில் காலடி எடுத்து வைக்கும்போதே நம்ம பிரச்சனையெல்லாம் தீர்ந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் என்றைக்குமே திருச்செந்தூர் முருகப்பெருமான் மிக பெரும் ஒரு சிறப்பை பெற்றிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலுக்கு நாம் எப்படியெல்லாம் சென்று வழிபாடு செய்யலாம், வீடுகளில் இருந்து எப்படி பிரச்சனைகளை தீர்க்கலாம் அப்படின்லாம் பார்த்தோம். இந்த வீடியோ பார்க்கும்போது ஆமாம் இது நல்ல கருத்தாக இருக்குது, நானும் இன்றைக்கி தான் பார்க்குறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.